அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான ஸ்வீட் ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பாசிப்பயிறு வச்சு நம்ம செய்ய போகிறோம். நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பயிறு ஒரு கப் எடுத்துக்கிறோங்க. சின்ன கல் எதுவும் இல்லாமல் பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோங்க. ரெண்டு தடவை களைஞ்சிட்டு குக்கரில் வேக வச்சுக்கிறோங்க. ஒரு கப் பாசிப்பயிருக்கு மூணு நாலு கப் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறோங்க. நல்லா வெந்திருக்கணும். வெந்ததும் இது போல் மசிச்சு விட்டுக்கிறோங்க. இப்போ வெல்லத்தை நம்ம தட்டி மண் தூசினா எடுத்துடலாம். ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கிறோங்க. ஒரு கடாயில் போட்டு அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. கொதித்ததும் வெல்லம் கரைஞ்சிரும். இப்போ வடிகட்டிக்கிடலாம். ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு கடாயில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்ச வெல்லத்தை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ தேங்காவை துருவியோ அல்லது இது போல் மிக்சியில் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கிறோங்க. துருவன தேங்காய் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். தேங்காயில் உள்ள கற்கனை எடுத்துட்டு இது போல் ரெடி பண்ணிக்கிறோங்க. இப்போ தேங்காய் ஒரு கப் அளவு எடுத்துக்கிடலாம். தேங்காய் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டு அதிகமாக கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சதும் அதோட தேங்காவை சேர்த்துடலாம்.
ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வேக வச்ச பாசிப்பயிரையும் அதோட சேர்த்துடலாம். உப்பு ரெண்டு மூணு பிஞ்சு அளவில் சேர்த்துக்கிறேங்க. இதை ஆறுனதும் உருண்டை போட்டுக்கிறேங்க. ஒரு லட்டு உருண்டை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் முட்டை ரெண்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் ரெண்டு மூணு பிஞ்சு அளவில் உப்பு சேர்த்துருக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம சுசியம் செய்வோம்ல, அதே போல் தான் சுசியத்துக்கு மாவு கரைச்சி நம்ம ரெடி பண்ணுவோம். அதில் டிப் பண்ணி எடுப்போம். இது நம்ம முட்டை கலவையில் டிப் பண்ணி எடுக்கிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். மாவு இல்லாத டயத்தில் இது போல் முட்டையில் கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குறைந்த தீயில வச்சு ரெடி பண்ணுங்கள். முட்டை உடனே வெந்துடும். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய சுசியாக ரெசிபி போட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.